வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் எப்பேற்பட்ட திருமண தடையும் நீக்கக்கூடிய 100% திருமண தடையை விலக்கக்கூடிய இதுவரைக்கும் லட்சம் பேர் பலன் பெற்ற உலக பிரசித்தி பெற்ற சுயம்வர கலா பார்வதி ஹோமம் வர ஜூன் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள்ல நடக்குது. இந்த ஹோமம் உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல நடைபெற இருக்கு. இந்த ஹோமத்தில் கலந்து கொண்ட லட்சோபம் லட்சம் நபர்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்துல உங்களுக்கு திருமணம் தடையாயிருச்சு, நல்ல வரன் அமையல, நம்ம விரும்பின மாதிரி வரன் வரல, திருமணம் பாதியில நின்னு போச்சு, அல்லது முதல் திருமணம் ரத்தாயிடுச்சு, திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சோம், மண்டபம் பேசணும், பத்திரிக்கை விநியோகம் பண்ணோம், துணிமணி எடுத்துட்டோம், ஆனா திருமணம் நின்னு போச்சுன்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளலாம். ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், பல வருஷம் ஆயிடுச்சு, வரன் பாக்குறதையே ஓரங்கட்டி வச்சுட்டோம், கல்யாணம் ஆகிறப்ப ஆகட்டும்னு சொல்லி விரக்தியோட இருக்கக்கூடியவர்களும் இந்த ஹோமத்துல கலந்துக்குங்க. ஏற்கனவே நிறைய பரிகாரம் செஞ்சுட்டோம், ஆனா திருமணம் நடக்கல, நாங்க திருமணம் சரி போனோம், திருப்பாம்புரம் போனோம், காளஹஸ்தி போனோம், கொடுமுடிக்கு போனோம், பவானிக்கு போனோம், வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், அரச மரத்துக்கு தாலி கட்டணும், ஆலமரத்துக்கு தாலி கட்டணும், திருப்பைஞ்சலி போய் பரிகாரம் செஞ்சோம், ராமேஸ்வரம் போய் திலகோமம் பண்ணோம், ராமேஸ்வரத்துல பரிகாரம் செஞ்சோம், ஆனா நடக்கல அப்படின்னு கைவிடப்பட்டவர்களும் பரிகாரத்தினால் பலனில்லைன்னு நொந்து போனவர்கள் கூட இந்த ஹோமத்துல கலந்து கொண்டா திருமணம் நடந்துடும், உடனடியாக வரன் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஹோமம் மகாலட்சுமியின் முன்னிலையிலேயே நடைபெறுவது இன்னும் சிறப்பு. ஏன் அப்படின்னா கலத்திரக்காரகன் அப்படின்னா 12 ராசிக்குமே சுக்கிரன் தான். சுக்கிரனின் அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப கலத்திரக்காரகன் அப்படின்னா கலத்திரம்னாலே கல்யாணம். அப்ப கல்யாணத்திற்கான காரக கிரகம் எதுன்னா சுக்கிரன். அப்ப கண்டிப்பாக சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி முன்னிலையில் ஹோம குண்டம் அமைத்து திருமணம் ஆகாத நபர்களை அங்கே அமர வைத்து ஹோமம் செய்வது இந்த ஆலயத்தின் சிறப்பு, இந்த ஹோமத்தின் சிறப்பு. இந்த ஹோமம் செய்யறதுல இன்னொரு விசேஷம் இருக்கு, எங்கும் கடைபிடிக்காத ஒரு பாரம்பரிய நடைமுறை. அது மகாலட்சுமி மாலை இங்கே சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அணிவிக்கப்பட்டு ஹோமம் செய்யப்படும். சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் நமக்கு ஒரு அருமையான கல்யாண மாலை கிடைக்குங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பிரபலமான பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்தில் இந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி லக்ஷ்மிக்கு அதுவும் பிடித்த விசேஷமான வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள்ல இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளும் அனைத்து நபர்களுக்கும் திருமண தடை நீங்கும். இந்த முறையும் எப்பவும் மாதிரி குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் இங்கே அனுமதி நம்ம கொடுக்க போறோம். அதனால நீங்க என்ன செய்யணும்னா இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிடுங்க.
நேரில் கண்டிப்பா வந்து கலந்து கொள்வது விசேஷம். ஒருவேளை நேர்ல சம்பந்தப்பட்ட நபர் வரல, ஃபேமிலியில இருக்கிறவங்க வரீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை ஒரிஜினலை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். அந்த ஜாதகத்தை ஹோமத்திலையும் மகாலட்சுமியின் பாதத்திலும் வைத்து பூஜித்து தோஷ நிவர்த்தி செய்து உங்க கையில பூஜை முடிஞ்ச உடனே அந்த ஜாதகம் வழங்கப்படும். அப்ப சம்பந்தப்பட்ட நபர் வர முடியாதவங்க அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறோம், எங்களால இந்த ஷார்ட் டைம்ல பிளான் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் யாருக்கு திருமணம் ஆகலையோ அவர்களோட ஜாதகத்தை, அந்த ஒரு பக்க ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாங்க அதை பிரிண்ட் போட்டு ஹோமத்திலையும் மகாலட்சுமியிடம் வைத்து பூஜித்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்து அதன் பிறகு அந்த ஜாதகத்தையும் ஹோம பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இதுதான் இங்கே கடைபிடிக்கும் நடைமுறை. ஆனா சம்பந்தப்பட்ட நபர்கள் முடிந்தவரை வந்து கலந்து கொள்பவர்களுக்கு மிக விரைவாக திருமணம் கைகூடி விடுது. அனுபவமா நான் பாக்குறேன், யார் சம்பந்தப்பட்ட நபர் வராங்களோ அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்துல திருமணம் உறுதியாயிடுது. நிறைய நபர்களுக்கு இங்க வந்து கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு மாசம் 2 மாசத்திலேயே திருமணம் கைகூடி விடுது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அரும் பாக்கியத்தை, பெரும் பேரை பெறுவதற்கு முடிந்தவரை நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஹோமத்துல கலந்துக்க முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா கூகுள் மேப் லொகேஷன் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு நிச்சயமாக திருமண தடை நீங்கும். அது குருவோட ராகு சேர்ந்திருக்கிறதா இருக்கலாம், அல்லது குருவோடு கேது சேர்ந்திருக்கிறது, அல்லது சூரியன் செவ்வாய் ஜாதகத்துல ஒரே இடத்துல இருக்கிறது, சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்துல இருக்கிறது, அல்லது 7ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது, லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது, அல்லது ராசியில ராகு அல்லது கேது அமர்ந்திருப்பது, அல்லது சனியோடு குரு சேர்க்கை இருக்கிறது, சனியோடு ராகு, சனியோடு கேது, 7ஆம் இடத்தில் பாவகிரக சேர்க்கை, இது போன்ற எந்த தோஷமாக இருந்தாலும் திருமண தடை நீங்கிறதுக்கு சாஸ்திரத்தின்படியும் முன்னோர்களும் யோகிகளும் சித்தர்களும் சொன்ன கடைசி பரிகாரம் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்சது யாருன்னா பார்வதி தேவி தான். சிவபெருமானை திருமணம் செய்யறதுக்காக இந்த ஹோமத்தை செய்யறாங்க. இந்த ஹோமத்துல பார்வதி பயன்படுத்திய மந்திரம் தான் மூல மந்திரமாக பயன்படுத்தப்படும். அந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. பார்வதி எப்படி இந்த ஹோமத்தை செஞ்சாங்களோ அதே அடிப்படையில அதே ப்ரொசீஜர் படிதான் உங்களுக்கும் இந்த ஹோமம் செய்து வைக்கப்படும். அதனாலேயே இங்கே தோஷ நிவர்த்தியாகி உடனடியாக உங்களுக்கு நல்ல வரன் அமையுது. நிறைய நபர்களுக்கு இங்கே வந்து கலந்துக்கும் பொழுது திருமணம் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே நவ கிரகமும் அஷ்டலட்சுமியும் ஒரே விக்கிரகமாக இருக்காங்க. அந்த விக்கிரகத்துக்கு எதிரிலேயே உங்களை அமர வைத்து ஹோமம் செய்யறதுனால நவகிரக தோஷம். இப்ப நம்ம சொன்னோம் குருவோட ராகு சேர்ந்திருக்கிறது, குருவோடு கேது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அல்லது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, குரு சனி சேர்க்கை, சனி ராகு, சனி கேது, லக்னத்துல ராகு கேது, இந்த மாதிரியான கிரக தோஷங்கள் வந்து நவ கிரகங்களாலதான் நமக்கு இருக்கும். அப்ப அந்த நவ கிரகங்களின் பார்வையிலையும் நம்ம அமர்ந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் போது நவ கிரகங்களின் நல்லாசி நமக்கு கிடைக்கும். அப்ப எப்பேற்பட்ட கலத்திர தோஷமாக இருந்தாலும், தார தோஷமாக இருந்தாலும், அல்லது குடும்பத்துல கணவன் மனைவியோட சண்டை இருந்தாலும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக அந்யோன்யம் அதிகரிக்கும், அவர்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வழக்கு நடக்குது, வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு, நீதிமன்றத்துல வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும்னாலும் இந்த ஹோமம் தான் வந்து பெரிய சொல்யூஷனை தரும். அப்ப எங்கிட்ட ஜாதகம் பார்க்கிற நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கும் டைவர்ஸ் கேஸ் பெண்டிங்ல இருக்கிறவங்களுக்கும் நான் வந்து தனிப்பட்ட முறையில இந்த ஹோமத்தை நடத்திங்கன்னு தான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட இந்த ஹோமம் பெரிய அளவிலான பொருட்செலவில் நடக்கும் இந்த ஹோமம் உங்களுக்கு குறைஞ்ச கட்டணத்திலேயே இந்த ஹோமத்தை ஆலயம் ஏற்பாடு செய்யறாங்க. அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. குறிப்பிட்ட நபர்கள் வந்த உடனே புக்கிங் அவங்க நிறுத்திடுவாங்க. அப்புறம் கடைசி நேரத்துல கூப்பிட்டு நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையே, நம்ம கலந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீர்கள். உடனடியாக ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு போன் பண்ணி இந்த ஹோமத்துக்கு கலந்துக்கிறதுக்கு பதிவு பண்ணிடுங்க. வர ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள்ல தான் இந்த ஹோமம் நடைபெறுது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் எல்லா நபர்களுக்குமே விரைவான வரன் ரொம்ப சீக்கிரத்துல வந்து அமைஞ்சிடுது. அவர்களுக்கு எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கி விடுகிறது. நீங்க என்ன பரிகாரம் செய்திருந்தாலும், எந்த ஆலயத்துல செஞ்சிருந்தாலும் சரி, இதை கடைசி முயற்சியாக இந்த ஒரு ஹோமத்தில் கலந்துக்கலாம் அப்படின்னு நினைத்து வந்து நம்பிக்கையோடு கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைவாக விரும்பிய வரன் விரும்பிய விதத்தில் வந்து சேரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ஹோமத்தை தவற விடாதீர்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய நபர்கள் திருமணம் ஆகலைங்கிற வேதனையில இருக்காங்க. நிறைய நபர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவங்க பெத்தவங்க தினம்தோறும் கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்க படுற துன்பத்துக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட எல்லாருக்குமே உதவியா இருக்கட்டும் நீங்க இதை ஷேர் பண்றதுனால. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நீங்க இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.